அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர் கனமழையால் திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுற்றி நீர் சூழ்ந்திருக்கு, மழை நீர் புகுந்திருக்கு அப்படிங்கக்கூடிய தகவல் தற்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் எங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் கோவிலுக்குள்ள முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது என்றும் சொல்கிறாங்க. இப்போது திருச்செந்தூர் முருகன் கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்துட்ருக்கோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நிறைய தண்ணீர் சூழ்ந்திருக்கிறத பார்க்குறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் அரோகரா சொல்லிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நிலையிலிருந்து மீண்டு சீக்கிரத்திலேயே வருவாங்க அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக நாமளும் வேண்டிக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலை வெள்ளம் சூழ்ந்தது கடலோடு இணைந்தது போல காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் முழுமையான தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். urchagam tv நேயர்களுக்காக கருங்காலி மாலை இப்போது ரொம்ப குறைந்த விலையில் ஆஃபரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருச்செந்தூர் மற்றும் அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருது அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இயல்பு வாழ்க்கை ரொம்பவே பாதிக்கப்பட்டு தான் அங்கே இருக்காங்க. கடந்த 24 மணி நேரத்திற்கும் மேலாக நிறைய மழைப்பொழிவு அங்கு பதிவாகியிருக்கு அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. விடாது பெய்து வரக்கூடிய இந்த கனமழையால் திருச்செந்தூர் மற்றும் அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திருச்செந்தூர் எங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்குது. கோவிலுக்குள்ள முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறதாகவும் கடலும் கோவிலும் ஒன்றாக சேர்ந்து காட்சியளிக்கிறது என்றும் கூட ஒரு தகவல் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கு சென்ற பக்தர்கள் தற்போது ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு என்றும், இருந்தாலும் முருகனுடைய நாமத்தை சொல்லி அங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் முருகனை வேண்டி வராங்க என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. கோவிலை சுற்றி மக்கள் வலம் வரக்கூடிய தேரோடும் வீதி எங்குமே மழை நீர் சூழ்ந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் தற்போது புதிதாக அந்த கோவிலுக்கு போகணும், அங்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் சரியான திட்டம் தீட்டிட்டு அப்புறமா செல்வது நல்லது. இந்த சூழ்நிலையெல்லாம் மாறியதற்கு பிறகு திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னால் அங்கு முக்கியமான ஒரு விஷயமா நாழிக்கிணறு நம்ம பார்ப்போம். நாழிக்கிணறு பகுதியிலும் வெள்ளம் அதிகமாக கரை புரண்டு ஓடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நாழிக்கிணறினுடைய இடமே ரொம்பவே வித்தியாசமாக காட்சியளிக்கிறது என்றும் அந்த நீர் அங்கும் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகிறது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு அரியதாக சொல்லப்படுது. அதே போல் அடுத்த 24 மணி நேரத்திற்கும் அதிகனமழை என்று நேற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருந்தாங்க. தற்போது திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் அந்த சுற்று வட்டார பகுதிகள் அனைத்திலும் இது போன்ற மழை பெய்து வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு மிக ஒரு வியப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதிலிருந்து பக்தர்கள் மீண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக அதிகமான கனமழை பெய்து வருகிறது. இதனால் இந்த இடங்கள்லையும் இப்படி கனமழை சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தென்காசி, கன்னியாகுமரி போன்ற 4 மாவட்டங்கள் கனமழையால் ரொம்பவே இப்போ பாதிக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு 2 நாளாக பெய்த அதி தீவிர கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் போக்குவரத்தும் ரொம்ப மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ரயில், பஸ் பாதைகள் எல்லாம் வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல நகரங்கள் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் துண்டிக்கப்பட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ரயில், பஸ்கள் ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது. அதனால் இப்போது அங்கே யாரும் செல்லவும் முடியாது, வெளியிலையும் வர முடியாத அளவுக்கு பக்தர்கள் ரொம்பவே ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு காயல்பட்டினத்தில் 21 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மழையளவு அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் 23.2ஆகவும், காயல்பட்டினத்தில் 21ஆகவும், குலசேகரப்பட்டினத்தில் 18.4ஆகவும், ஸ்ரீவைகுண்டத்தில் 17.4ஆகவும், சாத்தான்குளத்தில் 16.6ஆகவும் மழைநீர் பதிவாகியிருக்கு. தென் மாவட்டங்களில் அதிகபட்சமாக 95 சென்டிமீட்டர் மழை கொட்டியதால் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். குறிப்பாக தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய குமரி ஆகிய 4 மாவட்டங்களில் தான் துண்டிக்கப்பட்டு அந்த மாவட்டங்களே தனி தீவாக காட்சியளிக்கிறது என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கனமழை தொடரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. குமரிக்கடல் பகுதியில் நாள் கணக்கில் நிலை கொண்டு இருந்த காற்று சுழற்சி காரணமாக நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தற்போது வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்து வருது. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் குறிப்பாக தூத்துக்குடியில் காயல்பட்டினம், நெல்லையில் மூலக்கரைப்பட்டி, குமரியில் மயிலாடி உள்ளிட்ட பகுதிகளில் அதி கனமழை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மழையை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னும் பேய்மழை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பேய்மழை காரணமாக 4 மாவட்டங்களில் குடியிருப்புக்குள்ளே வெள்ளம் புகுந்து மக்கள் தத்தளித்து வராங்க என்றும், முக்கிய சாலைகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் 4 மாவட்டங்களுக்கு இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்கிறாங்க. இவையெல்லாம் கேட்கும்போதே நமக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு மனநிலை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாம் வழிபட்டு அனைவருக்கும் நன்மையாக நடக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்கள் உங்களுடைய பதிவுகளை பதிவிடுங்க. இதை மழையின் காரணமாக பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், பொதுப்பணித்துறை நிறுவனங்கள், வங்கி உள்ளிட்டவைகளுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். சாதாரணமாகவே திருச்செந்தூருக்கு நிறைய பக்தர்கள் சென்று வரக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் தான் இப்படி இந்த சஷ்டியை முன்னிட்டு அங்கு சென்ற பக்தர்களும் அங்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சஷ்டி போன்ற நாட்களில் நிறைய பக்தர்கள் வரதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படியாக இந்த திருச்செந்தூரை சூழ்ந்து மழை வெள்ளம் இருக்கிறதால பக்தர்கள் ரொம்பவே அச்சத்தில் இருக்காங்க என்றும் சொல்லலாம். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு 2021ஆம் ஆண்டு இதே போலத்தான் திருச்செந்தூரில் மழை பொழிந்து மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டாங்க. மீண்டும் அது சரியாகி மீண்டு வந்த நிலையில் இப்போது இது போல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மதுரை, சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்து வருது. இந்த நிலையில தான் இந்த மாவட்டங்களில் நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வருகிறது என்றும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லை, சில கண்மாய்கள் ஓட்டைகள் உடைந்து விட்டன என்றும் தண்ணீர் வெளியேறக்கூடிய கால்வாய்களும் சாதாரண மழைக்குத்தானே தண்ணீரை வெளியேற்றும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் தற்போது பெய்யக்கூடிய இந்த பேய் மழையால் இந்த வெள்ளப்பெருக்கு இப்படி ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது என்றும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதனால் ஊருக்குள்ளே மழைநீர் வந்திருக்கிறது. ஓடைகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் படகுகள் மூலமாக வெளியேற்றப்பட்டு வந்திருக்காங்க. தென்காசியில் காலை முதல் 20 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருது. இதனால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்படி கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கு எட்டயபுரம் தாலுகாவில் எட்டயபுரத்தில் 93.90 மில்லிமீட்டர் மழை, விளாத்திக்குளம் தாலுகாவில் விளாத்திக்குளத்தில் 103 மில்லிமீட்டர் மழையும், கடல்குடியில் 40 மில்லிமீட்டர் மழையும், வைப்பாறில் 85 மில்லிமீட்டர் மழையும், சூரன்குடியில் 72 மில்லிமீட்டர், ஒட்டப்பிடார தாலுகாவில் ஒட்டப்பிடாரத்தில் 137 மில்லிமீட்டர் அப்படின்னு மழைப்பொழிவு இங்கு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது இந்த டேட்டாவில் ஸ்ரீ வைகுண்டம், திருச்செந்தூர், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கோவில்பட்டி, கடம்பூர், மணியாச்சி ஆகிய இடங்களில் அதி கனமழை பெய்திருக்கிறது. மேலும் கயத்தாறு, ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி ஆகிய பகுதிகளிலும் மிக அதிக கனமழை பெய்திருக்கிறது. கழுகுமலை, எட்டயபுரம், விளாத்திக்குளம், வைப்பர் இது போன்ற இடங்கள்லையும் மிக அதிகமான கனமழை பெய்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால் நாம் அனைவருமே அந்த முருகப்பெருமானிடம் வேண்டிக்கலாம், இந்த நிலை மீண்டும் மாற வேண்டும் அப்படின்னு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் மழை பொழிவு எப்படி இருக்குது, அதனுடைய தீவிரம் என்ன, இந்த பேய்மழையால் மக்கள் எப்படி அவதிப்பட்டு வராங்க அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.